18,497 பாட்டை என் மேலே பாட வச்சிருக்கிறேனே, 27 திருமுறை ஆசிரியர்களை வச்சு பாட வச்சிருக்கிறேனே, என் சன்னதிக்கு வந்து ஏதாவது ஒரு பாட்டையாவது சொல்லுகிறானான்னு பார்க்கிறார். நல்லா திறப்பமே நம்ம வாய. இங்கே கோயிலுக்குள்ளே நுழையும் போது மூடின வாய் தான் சுண்டலுக்கு தான் திறக்கும். எதுக்கு இந்த வாய் கொடுத்துருக்காரு? நாள் முழுக்க பேசுகிறோம், நம்ம சொந்த விஷயம் பேசுகிறோம், எத்தனையோ விஷயங்கள் பேசுகிறோம். அங்கே போய் நிற்கும் போது, பெருமான்கிட்ட போய் நிற்கும் போது, அம்மா ஏ அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த அறமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. ஆகான்னு இருக்கும் கபாலீஸ்வரர், குளிர்ந்துரும் அப்படியே. எவனோ தப்பி தவறி திருவாசகம் பாடுறானே அப்படின்னு எட்டி பார்ப்பார். அப்போ பார்த்து அப்ளிகேஷன் கொடுத்துடணும். திருமுறை தொத்திர பாடல்களை பாடினால்தான் கபாலீஸ்வரருக்கு உங்கள் வேண்டுகோள் புரியும், இல்லாட்டால் புரியாது. எதுக்கு ஞானசம்பந்தர் வந்து இங்கே பாடினார்? மட்டிட்ட புன்னையங்கானல் மடமையிலே கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பாடிட்டு போயிருக்கார். ரொம்ப பேர் என்ன கேட்குறாங்க, நான் வந்து பாடுனா ராகத்தோடு பாட தெரியாது, தாளத்தோடு பாட தெரியாது சாமி எனக்கு அப்படின்னு. ராகத்தோடு பாட தெரியாது, தாளத்தோடு பாட தெரியாது, நான் எப்படி பாடுறது? பாட தெரியாட்டி பரவாயில்ல, படிக்கலாம், தப்பு கிடையாது. அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். அருணகிரிநாதர் சொல்லுகிறார், பாட்டை எப்படி சொல்லணும்னு கேட்டால் அன்பால் சொல்லணும், எழுத்து பிழை இல்லாமல் சொல்லணும், அவ்வளவுதான். திருஞான சம்பந்தர் வந்து பாடிய பொழுது ஏற்பட்ட மகிழ்ச்சியை விட நாம போய் நின்று அந்த பாடலை பாடுகிற பொழுது கபாலீஸ்வரருக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். அடட என்னமா பாடுறான் நம்ம பையன் அப்படின்ட்டு. நான் அருள் பெறணும்னா நான் வழிபாடு செய்யணும்ல, அது இன்னொருத்தர் செஞ்சால் எனக்கு எப்படிங்க அந்த அருள் கிடைக்கும்? என்னுடைய வழிபாடு எப்படி செய்யணும்? திருமுறை பாடி தேவாரம் பாடி நான் வழிபாடு செய்யணும். கபாலீஸ்வரரை நீங்கள் கவர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதான் கவர் தமிழ் வார்த்தை தான். நீங்கள் ஏதோ வேற COVER நினச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கவர்தல் என்று சொன்னால் கவர்ந்து கொள்ளுதல். அதனால் கபாலீஸ்வரரை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்று கருதினால் தேவாரம் பாடுங்கள், உங்களுக்கு பலன் நிச்சயம் என்று கூறிவிடுகிறேன்.